மேலப்பாளையம் நாற்பத்தி எட்டாவது வார்டுக்கு உட்பட்ட கருங்குளத்தில் கலைஞர் நகர், சுபாஷ் சந்திரபோஸ் தெரு, முத்துராமலிங்க தேவர் தெரு ஆகிய இடங்களில் திருநெல்வேலி தொகுதி பாராளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான டிபிஎம் மைதீன்கான், முன்னாள் எம்எல்ஏ என் மாலை ராஜா ஆகியோருடைய அறிவுறுத்தலின்படி வீடுகள் தோறும் சென்று திமுக அரசின் சாதனைகளை விளக்கி துண்டு பிரசுரம் வழங்கி கை சின்னத்தில் வாக்களிக்க கோரும் பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மேலப்பாளையம் பகுதி திமுக செயலாளர் துபாய் சாகுல் ஹமீது, தங்கையா பாண்டியன், செல்லத்துரை, யமகா முருகன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் என் சுடலை கண்ணு, அவைத்தலைவர் முருகன், முத்துராமலிங்கம், டெய்லர் முருகன், மீனாட்சி ஆசாரி, செல்வம் ஆசாரி, பாலகிருஷ்ணன், பலவேசம், மாரியப்பன், லட்சுமணன் செட்டியார், சுடலை வேளார், சிவன் பாண்டியன், பொறியாளர் அணி மீனாட்சி சுந்தரம், வட்ட பிரதிநிதி முத்துப்பாண்டி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி தலைவர் முத்துராக்கு, வார்டு துணை செயலாளர் ஆறுமுகம் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், தோழமை கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.